தமிழ் சமூக சொந்தங்களே, காங்கிரஸ் கர்நாடகாவை ஆள்கிறது. சீதாராமையா முதலமைச்சர், சிவகுமார் துணை முதலமைச்சர். அந்த கட்சியின் வெற்றிக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் சென்று வாக்கு கேட்கவில்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் காங்கிரசுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தமிழ் பேரின மக்களை, கர்நாடகாவில் வாழ்கிற தமிழின மக்களை கேட்டுக்கொண்டார். அவன் வென்று வந்தால் காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான், தெரியும். மேகதாட்டிலே அணை கட்டுவான், கட்டுவதற்கு திட்டம் தீட்டுவான், அதுவும் தெரியும். சொட்டு தண்ணீர் தர முடியாது என்றால் உனக்கு ஒரு ஓட்டுமில்லை, உன்னோடு தேர்தல் கூட்டுமில்லை என்ற முடிவை எடுக்க துணிவில்லாதவனுக்கிட்டே அதிகாரத்தை கொடுத்தது நாம் தான். எங்கே இருக்கு தன்னாட்சி? எங்கே இருக்கு கூட்டாட்சி? இந்தியன் என்ற பற்று வர வேண்டும், இந்தியன் என்ற உணர்வு வர வேண்டும். ஆனால் எப்படி வரும்?